அனைவருக்கும் வணக்கம். நேற்று விழுப்புரத்தில் நடந்த பாமகவோட பொதுக்குழு கூட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களும் அவருடைய மகனான அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் அவங்க பொதுக்குழுவில் வந்துட்டு அவங்க குடும்ப சண்டையை பொதுக்குழு வரைக்கும் எடுத்துட்டு வந்து காரசார விவாதம் பண்ணதை எல்லாருமே பார்த்தோம். என்ன விவாதம், எதுக்காக பண்ணாங்க, ஏதாவது பொது பிரச்சனைக்காக பண்ணாங்களா இல்லை மக்கள் பிரச்சனைக்காக பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க பேரன் ம ஐயா மருத்துவர் அவர்களுடைய மகள் வழி பேரன் முகுந்தனுக்கு வந்து இளைஞர் அணியோ இளைஞர் சங்கத்தில் பொறுப்பு கொடுத்தாங்க. அதை வந்துட்டு அன்புமணி அவர்களே வந்துட்டு வந்து நாலே மாசத்துல பொறு பொறுப்பு கொடுக்கணுமா, அனுபவம் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மேடையில் அதை வந்து ஏற்க மறுத்துட்டாரு. உடனே ராமதாஸ் வந்துட்டு நான் சொல்றத கே கேட்குறவங்க தான் இந்த கட்சியில இருக்கணும், கேட்க விருப்பம் இல்லாதவங்க கேட்காதவங்க யாரா இருந்தாலும் கட்சியை விட்டு விலகலாம் என்று அன்புமணியை வந்து கட்சி விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி காரசாரமாகவே விவாதம் போடுது. அதுக்கப்புறம் அன்புமணியை வந்துட்டு கோபமாக அந்த மைக்கை தூக்கி போட்டார். பிறகு மைக் எடுத்து பனையூரில் புதுசாக அலுவலகம் திறந்திருக்கிறேன், என்னை பார்க்க வரீங்க அங்கே வரலாம் என்று சொல்லி அவருடைய தொடர்பு எண் செல்ஃபோன் செல்ஃபோன் எண்ணையும் கொடுத்தாரு. அந்த பார்க்காதவங்க நே இரண்டு நாளும் வந்துட்டு இணையத்தில் இந்த காட்சி தான் ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. வீடியோவை உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். இன்று வந்துட்டு முன்னணி தலைவர்கள் சேர்ந்து அந்த கட்சியோட முன்னணி தலைவர்கள்லாம் சேர்ந்து மருத்துவர் ஐயா வீட்டுக்கு வந்துட்டு அன்புமணியும் வரவழைச்சி சமரச பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பேச்சுவார்த்தை நடத்திட்டு மருத்துவர் அன்புமணி அவர்கள் வெளியே வந்துட்டு, அவர் ஒரு ஜனநாயக கட்சினா இந்த மாதிரி வாக்குவாதங்கள் விவாதங்கள் இருப்பது அதுதான் ஜனநாயக ஜனநாயக கட்சியோட என்பதற்கு அடையாளம். ஐயா எப்போதும் எங்களுடைய ஐயா தான், அதில் எந்த மாற்ற கருத்தும் இல்லை, அதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது என்று சொல்லிட்டாரு. அதனால் அது குறித்து நம்ம பேச போகிறதில்ல. அவங்க உட்கட்சி பிரச்சனையை பற்றி அது ஜனநாயக கட்சியாகவே இருந்துட்டு போட்டும், அதனால் அதை குறித்து நம்ம பேச போகிறதில்ல. இன்னொரு வீடியோ இன்னொரு செய்தி வந்து இணையத்தில் நேத்தே ட்ரெண்டிங் ஆனது, நேத்தே வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்னன்னாக்க, அன்புமணிக்கு வந்துட்டு ராமதாஸ் அவர்கள் வந்து தங்கத்தட்டில் வந்துட்டு அவர் வந்து கட்சிக்கு என்ட்ரி ஆகும்போதே எம்பியாகவும் மத்திய அமைச்சராகவும் எம்எல்ஏவாகவும் மற்றும் கட்சி தலைவராகவும் அவர் கேட்காமலே தங்கத்தட்டில் தூக்கி கொடுத்தாரு அன்புமணிக்கு. ஆனால் அவர் வந்து அவங்க அப்பாவை வந்து இப்படி பொது வெளியில இந்த மாதிரி பேசிட்டாரு. அப்பாவும் மருத்துவர் ஐயா அவர்களும் அவரை வந்து அதிகார தோரணையில பேசினாரு, இவரும் வந்து அப்பாவை வந்து எதிர்த்து பேசினாரு. அன்புமணியும் இப்படி பேசிட்டாரு, ஆனா எங்க தலைவரை பாருங்க என்று சொல்லி இன்றைய முதல்வர் அவர்களை பத்தியும் கலைஞர் அவர்களை பத்தியும் ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்னன்னாக்க, அன்புமணிக்கு கேட்கறதுக்கு முன்னாடியே தூக்கி தூக்கி ராமதாஸ் ஐயா கொடுத்தாரு. ஆனால் இங்க நம்மளுடைய முதல்வர் அவர்களுக்கு, நம்மளுடைய தலைவர் அவர்களுக்கு எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எப்போதும் எதிர்க்கக்கூடிய எதிரணியை சார்ந்த சோ அவர்கள் கூட விமர்சனம் பண்ண முடியாத அளவுக்கு, எதிர்கட்சிகள் கூட விமர்சனம் பண்ண முடியாத அளவுக்கு, சமீபத்துல நடந்த என் உயிரினும் மேலான உடன்பிறப்பு என்ற ஒரு நிகழ்ச்சி, பேச்சு போட்டி நிகழ்ச்சியில மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்துட்டு ஒரு திராவிட முன்னேற்ற கழக கட்சியோட தலைவரோட மகனாக இருந்து கொண்டும் அவரு இந்த கட்சிக்கு வந்த புதுசுல எப்படி எப்படியெல்லாம் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு அலைந்தார் என்று அவரே தன் வாயால சொல்லியிருக்கார். அப்படியெல்லாம் வாய்ப்பு கேட்டு உழைப்புக்கு ஓய்வுக்கு ஓ ஓய்வு கொடுத்து உழைப்பு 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 என்று கலைஞரே சொல்லியிருக்காரு. தளபதி மு க ஸ்டாலின் என்றால் உழைப்பு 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 என்று கலைஞரே சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி உழைப்பை அந்த அளவுக்கு உழைச்சி அவருக்கு கிடைத்த பதவிகள் எல்லாமே மிக மிக தாமதமாக தான் கிடைச்சது. முதல் முதல்ல எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, இளைஞரணி செயலாளராக நியமிக்கும் போதும் சரி, கட்சிக்காரங்க முன்னணி தலைவர்கள் எல்லாம் தம்பிக்கு இந்த பொறுப்பு கொடுக்கலாம் என்று வலியுறுத்தி வலியுறுத்தி மிக மிக தாமதமாக தான் அவருக்கு அந்த பதவி கிடைச்சது. சில நேரங்கள்ல கட்சிக்காரங்களை கூட நம்ம கலைஞர் மீது செல்லமாக கோபித்து கொண்ட வரலாறும் கூட உண்டு. இன்னும் இப்படி கொடுக்காம இருக்காங்களே தளபதிக்கு என்று அப்படியெல்லாம் கூட வருத்தப்பட்ட வரலாறும் உண்டு. இதை ஏன் நான் சொல்றேன்னாக்க, அப்படிப்பட்ட கலைஞர் கலைஞருக்கு ஒன்றும் அவர் கொடுக்கக்கூடாதுன்னு எண்ணம் இல்லை. அவரை விட நல்லா வேலை செய்யக்கூடிய கட்சிக்காரர்களுக்கு, திறமசாலிகளுக்கு. ரெண்டாவது வந்து இங்க வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு ஒரு பக்கம் எப்போதுமே திமுக மேல ஒரு டாக் போயிட்டே இருக்கும், அதனாலையும் கூட இருக்கலாம். அப்போ வந்துட்டு இவருக்கு எல்லாமே மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எல்லா பொறுப்புமே மிக மிக தாமதமாக தான் கிடைச்சது. அப்படி இருந்தும் முதல்வர் அவர்கள் கலைஞர்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாரு, எங்காவது ஒரு இடத்துலயாவது தனக்கு பொறுப்பு கிடைக்கவில்லை என்பதை எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரா?
ரொம்பவும் அவரை ஒவ்வொரு முறையும் கலைஞர் கலைஞருக்கும் தளபதிக்கும் உண்டான உறவு எப்படி இருந்தது என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம் தான் கலைஞர் அவர்கள் இறந்தப்ப அவர் அந்த இறந்த இரங்கல் செய்தியில விட்ட அறிக்கை. நான் உங்களை அப்பா என்று கூட அழைத்ததில்லையே, தலைவரே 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 என்று தானே அழைத்தேன், ஒரு முறையாவது அப்பா என்று அழைத்து கொள்ளட்டுமா என்று அவ்வளோ ஒரு இதா உருக்கமா வந்து அந்த கடிதம் எழுதியிருப்பார் கலைஞர் இறந்தப்ப. இதையெல்லாம் ஏன் சொல்றேன், இந்த கட்சியில இப்ப வந்துட்டு வாரி வாரிசு ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க அரசியலுக்கு வரத்து, வாரிசுகள் தலைவர்களோட வாரிசுகள் வந்து அரசியலுக்கு வரத்து ரொம்ப சாதாரணம். அந்த மாதிரி தான் எல்லா கட்சியிலையுமே இருக்காங்க. ஆனால் திமுகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் இப்போ உதாரணத்துக்கு பாமகவே எடுத்துக்குமே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி இப்போ ஏறக்குறைய ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு வருஷம் ஆகுது. ஆனாலும் அந்த கட்சியோட அந்த கட்சி துவங்கும் போது ஒரு சமூக நீதிக்காக, அந்த வன்னியர் சமூக மக்களின் உரிமைக்காக துவங்கப்பட்ட கட்சி தான் அது. ஆனா துவங்கின காலத்துல நல்ல வளர்ச்சி அடைஞ்சது. அப்போ வந்து பாமக எந்த கட்சி கூட கூட்டணி இருக்கோ அதுதான் வெற்றியை நிறை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டாக இருந்தது. அந்த அளவுக்கு அந்த கட்சியோட வளர்ச்சியும் ஓரளவுக்கு இருந்தது. அது சமூக நீதிக்காக இருக்கும் வரை. அதற்கு பிறகு அந்த கட்சி வாரிசு அரசியல், தன் மகனை இறக்கும் போதும் தன் மகனுக்காகவே வந்துட்டு அந்த ராஜ்யசபா எம்பி பேச பேரம் பேசுறதும் பதவிக்காகவும் பணத்துக்காகவும். இப்போ வந்துட்டு உதாரணத்துக்கு பேசணும்னா திமுக கூடயும் ஒரே நேரத்துல சீட்டு பேரம் பேசுவாங்க, அதிமுக கூடயும் பேசுவாங்க, இப்போ பிஜேபி கூடயும் பேசுறாங்க. அப்போ கொள்கைக்காக மக்களுக்காக ஒரு கட்சி இயங்காமல் தங்களுடைய சுயநலத்துக்காக அந்த கட்சி இயங்குவதுனால் அது தேய்பிறை போல மெல்ல மெல்ல தேஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. அதனால அவங்க வந்து அவங்களுடைய அவரு மருத்துவர் ஐயா எப்படி வந்துட்டு கொள் பணத்துக்காகவும் பெட்டிக்காகவும் இருந்தாரு, அதை ம பொதுமக்களே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வன்னியரோட வன்னியர் சமூக மக்களோட உரிமைகளை விட்டு கொடுத்துட்டு, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மருத்துவருக்கு நல்லாவே தெரியும், எடப்பாடி palanisamy க்கு நல்லாவே தெரியும். இது வந்து எடுபடாது, கோர்ட்டுக்கு போனால் எடுபடாது, இந்த கே இது வந்து இந்த சட்டம் நிறைவேறாது, தள்ளுபடி பண்ணிடுவாங்க. ஏன்னாக்க வன்னிய சமூக மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க என்ற ஒரு புள்ளி விவரம் இல்லாமல் ஒரு குருட்டாம்போக்கில் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் என்று நாளைக்கு தேர்தல் அறிவிக்கிறாங்கனாக்கா இன்னைக்கு அவசர அவசரமாக அறிவிச்சாங்க. இது ரெண்டு பேத்துக்குமே நல்லாவே தெரியும், இது நிற்காது என்று ரெண்டு பேத்துக்குமே தெரியும், மருத்துவருக்கும் எடப்பாடிக்கும். ஆனாலும் அந்த நேரத்துல வன்னிய சமூக மக்களை ஏமாத்துறதுக்காக அரசியல் ஸ்டண்ட் அடிச்சாங்க, நாங்க தான் வாங்கி கொடுத்தோம்னு சொல்லி.
ஆனால் மக்கள் இப்போ வந்து டிஜிட்டல் உலகம் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க இல்லையா? அதனால எடப்பாடியும் நம்பலை, ராமதாஸையும் மக்கள் நம்பலை, வன்னியர் சமூக மக்கள் ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு. அப்போ அந்த நேரத்தில் கரெக்டாக தேர்தல் நேரம் நெருங்கும் போது மட்டும் இடஒதுக்கீடு பற்றி பேசுவது, மற்ற நேரத்தில் அவங்க வன்னியர் சமூக மக்களுக்கான உரிமை கொடுத்து பேசுவதில்லை. இப்போ பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அவங்க முழுக்க முழுக்க சமூக நீதிக்கு இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஒரு கட்சி. அந்த கட்சி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்துட்டு வன்னியர் சமூக மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அன்புமணி மீது சிபிஐ வழக்கு இருக்கு. அந்த வழக்கு இதுக்கு ஏறக்குறைய பத்து வருஷமா அது வந்து ட்ரையலுக்கு வரவே இல்லை. பிஜேபி கூட கூட்டணியில இருக்கிறதுனால தான். ஒருவேளை அவங்க துணிஞ்சு நின்று வன்னியர் சமூக மக்களுக்காக குரல் கொடுத்து சமூக நீதிக்காக போராடி இருந்தாங்களாக்கா அந்த மக்கள் நம்பி இருப்பாங்க, அந்த கட்சியும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அப்போதுல இருந்தே அந்த கட்சி எம்எல்ஏவும் ஆகல, எம்பியாவும் ஆகல, தோல்வியை மட்டும்தான் சந்திச்சிட்டு இருக்கு. அப்படி இருக்கு. இப்போ அதே இந்த பக்கம் திமுக பக்கம் வந்தாக்க இங்கேயும் தலைவர்களுடைய வாரிசுகள் கட்சியில இருக்காங்க. ஆனால் தலைவரை எந்த நேரத்திலையும் தலைவர் தளபதி அவர்கள் அவருடைய குரலுக்கு எதிர்குரல் கொடுத்ததில்லை. எப்போதும் தலைவருக்கு பணிந்தவராகத்தான் இருந்திருக்காங்க. ஏன்னா தலைவர் எப்போதும் மக்களுக்காக சிந்திப்பவர், சமூக நீதிக்காக சிந்திப்பவர், பெண் விடுதலைக்காக சம் சிந்திப்பவர், சமத்துவத்துக்காக குரல் கொடுப்பவர். அவர் எதை செய்தாலும் சரியாகத்தான் இருக்கும் என்று தலைவர்களும் நம்பினாங்க, மக்களும் நம்பினாங்க. அதனால அங்க திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் இருக்கிற அந்த வாரிசுகள் மத்தியில எப்போதுமே இந்த மாதிரி பிரச்சனை வெளிப்படையா வந்ததில்லை. தலைவர் எப்போதுமே தலைவரே தலைவரே என்று தான் சொன்னாங்க. அங்க அப்பா மகன் உறவோ அப்பா மகள் உறவோ அதிகம் வெளிப்படாது. தலைவர் என்ற குரல் தலைவராகத்தான், ஒரு கட்சியோட இயக்கத்தின் தலைவராகத்தான் அவங்க மதிச்சாங்க. ஒரு சித்தாந்தத்தின் தலைவராக அவங்கள பார்த்தாங்க. அதனாலதான் அங்க இந்த அப்பா மகன் போர் அங்க எப்போதும் வரதில்லை. ஒரு முறை வந்தது, அழகிரிக்கும் கலைஞர் அவர்களுக்கு ஒரு முறை போர் வந்தது. அப்போ இந்த எதிர்த்து பேசினவங்களோட நிலைமை என்ன ஆகும்? கலைஞர் வந்து கொள்கைக்காக நிற்கிறார். அந்த கொள்கைக்காக நிற்கிற தலைவரை தல ஆஹ் அழகிரி அவர்கள் வந்துட்டு அவருக்கும் இவருக்கும் கருத்து முரண் வந்தது. அப்போ இந்த தலைவருக்கு பணியாத தொண்டர்களோட நிலை என்னாகும்? இப்ப அவர் இருக்க, இப்ப அதே தளபதியோட அண்ணன் தான் அழகிரி. இப்ப தளபதி எங்க இருக்காரு, அவரு எங்க இருக்காரு? இதுதான் கொள்கை தான். கொள்கைக்காக ஒரு குடும்பமே இயங்கி கொண்டு இருக்கு. அதனால அந்த ஒரு கொள்கைக்காக ஒரு கட்சி, ஒரு தலைவன் இயங்கும் போது அப்போ அந்த குடும்பமே கொள்கையை ஏத்துக்கிட்டு இயங்குவதால், மக்களுக்காக இயங்குவதால் மக்களும் ஏத்துக்கிறாங்க, கட்சி தொண்டர்களும் ஏத்துக்கிறாங்க, கட்சியில இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களும் அதை ஏத்துக்கிட்டு ஒற்றுமையாக அந்த கட்சி போகுது, வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கு. தொடர்ந்து பத்து முறை பதினோரு தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காரு நம்மளுடைய முதல்வர் அவர்கள். தலைவராக பொ பொறுப்பேற்றுக் கொண்டதுக்கு பிறகு தோல்வியை காணாதவராகவும் கூட்டணியை கட்டமைப்பதில் கூட்டணி கட்சி தலைவர்களை ஒருங்கிணைத்து போவதிலும் வெற்றி கண்டு தொடர்ந்து வெற்றியை மட்டும் பெற்றுக்கொண்டிருக்கு. இதற்கு காரணம் கொள்கை. அந்த கொள்கையை வச்சுக்கிட்டு அனைவரிடமும் அன்பாகவும் பணிவாகவும் தன்னடக்கத்தோடையும் நம்மளுடைய தலைவர் அவர்கள் செயல்படுவதால், அணுகுவதால் இந்த தொடர் வெற்றி. இந்த பக்கம் இதே இந்த சைடு எடுத்துக்கிட்டாக்க பாமக தொடர் தோல்விக்கு காரணம் அவங்களுடைய அந்த அப்பா மகன் உரையாடலையே பார்த்துருக்கலாம். அவர் எப்படி அவரை வந்து மருத்துவர் வந்து நான் சொல்றவங்க மட்டும்தான் கட்சியில் இருக்கணும், விருப்பம் இல்லாதவங்க வெளியே போயிடலாம், இது நான் உருவாக்கின கட்சி என்று அந்த அதிகார தோரணையில அவர் பேசுவதும், தலைவர் சொல்வதை ஏற்றுக்காத மகன் மயக்க தூக்கி போட்டு பனையூருக்கு வாங்க என்று சொல்வதும் இந்த கட்சியோட அழிவுக்கு இந்த ஆதிக்கம்தான் காரணம். இதே இந்த கட்சியோட வளர்ச்சிக்கு வெற்றிக்கு இந்த கொள்கையும் மனித நேயமும் அரவணைப்பும் காரணம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்து கொண்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் செய்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.